மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அடடா மழடா அடமழடா. ஆமாம் சார், வெளியே மழை தான் சார் பெய்யுது, சாதாரண மழை இல்லை. தங்கமலை, வைரமலை, பிளாட்டின மலை, எல்லா மலையும் வர பாருங்க. 6 கூடியவன் சுக்கரனா வச்சுக்கிட்டு உச்சமாக வரவங்களுக்கெல்லாம் அப்போ என்ன ஆகும்? சுகர் கண்டிப்பாக வரும். ஸோ சுக்கிரன் நீச்சமாக வர்றது ஒரு வகையில் சர்வதேசத்துக்கே நல்ல ஒரு விஷயம். சூரியன் நீச்சம், very good very good, thank you Suriyan, thank you. நீங்கள் இப்படியே வருஷம் ஃபுல்லாக நீச்சமாகவே ட்ராவல் பண்ணிங்கன்னா நான் ஒரு நாள் 4-5 வீடு கட்டி 7-8 கப்பல் நேரத்தினால ஏற்படக்கூடிய திமிரு அது மட்டும் வராமல் இருக்கணும். கடனே வராதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்போலேருந்து ஒரு 40 நாளைக்கு உங்களுக்கு லீவு. டெய்லி காலைல எந்திரிச்சோன்னா வியாபாரம் ஓடும், டெய்லி காசு வரும். அது பாட்டுக்கு எடுத்து எடுத்து ஓரம் வைக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் அடடா மழடா அடமழடா. ஆமாம் சார், வெளியே மழை தான் சார் பெய்யுது, சாதாரண மழை இல்லை. தங்கமலை, வைரமலை, பிளாட்டின மலை, எல்லா மழையும் பெய்ய போகுது. ஆமாம் சார், நீங்கள் நினச்சா இப்படி சொல்லுங்கள், உங்களுக்கு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ தான் மீனராசிக்காரங்கெல்லாம் அடிக்ட் ஆவாங்க, அதாவாங்க, இதாவாங்க. நீங்கள் அந்த பீரியடெல்லாம் கிட்டத்தட்ட ஓவர். காரணம் என்னவென்றால் 3 8 கூடியவன் நீச்சமாகிறான், அதே நேரத்தில் 6 கூடியவனும் நீச்சமாகிறான். ஒரு பக்கம் லைட்டாக ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம்தான், இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு வந்து சுக்கிரன் நீச்சம் என்பது ஒரு சுப செய்தி தான். ஏனென்றால் 3 8 கூடிய சுக்கிர பகவான் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நல்லதே செஞ்சது கிடையாது. என்றைக்குமே நண்பர்களே, தனுசு ராசிக்காரங்களை பாருங்க, 6 கூடியவன் சுக்கிரன். தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிரனால் பெரிய பலன்கள் எதுவும் இல்லை. அதே மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு பாருங்க, 8 கூடியவன் சுக்கிரன். மீனராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் ஏன் காரணம் என்ன? You are the childrens of Guru Bhagavan. உங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவானால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற போகிறார். ஆக இதெல்லாம் நடக்கிறது. ஸோ இப்போது இதனுடைய விஷயங்கள் என்னென்ன, இப்போ தொடர்ந்து இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 8 கூடிய அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் நீச்சம் என்பதை எப்படி ஏற்றுக்கலாம்? நீங்கள் 3 8 கூடியவரை நீச்சம் என்பதை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்? ஒரு முக்கியமான விஷயம், 3 8 கூடிய சுக்கிர பகவான் நீச்சமானால் யாருக்கெல்லாம் டிராவலிங், அதாவது கார் டிராவல்ஸ் வச்சுருக்கீங்களோ அவர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரும்பாலும் கார் தொழிலில் ஈடுபட வர்றாங்க, ஒரு காருக்கு 4-5 கார் வச்சுருக்கிறவங்க போன்றெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி 3 8 கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கிறது என்னென்னா, சுக்கிரனாலே ஒய்ஃப் கூட கண்டிப்பாக சண்டை வரும். அது என்னைக்கு தான் சார் வரல, அதை விடுங்க sir, that is different department. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு 7 கூடிய புதனே பாதகாதிபதி. பாதகாதிபதி புதன் வந்து 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஏற்படும்னா, பொதுவாகவே மனைவியால் பெரிய சந்தோஷம் எதுவும் இருக்காது. மனைவியால் பொருட்செலவு, மனைவியால் நிறையா கஷ்டம் போன்றவைகள் ஏற்படும். இதெல்லாம் இன்பில்டு. ஸோ அப்போ ஏன்னா அதெல்லாம் அதே மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்களுக்கும் பெருசாக வந்து மனைவியால் பெரிய பிரயோஜனங்கள் இருக்காது.
ஸோ இப்போ இவர்களுக்கு வந்து 7 கூடிய புத பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கும் பொழுது, சுக்கிரனும் மறையும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். மிக முக்கியமாக ஜாக்கிரதையாக இருங்கள். மீனராசிக்காரர்கள் கண்ணின் மணி போல ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கூட ஒய்ஃப்க்கு தெரியாமல் நடக்கக்கூடாது. டிரான்ஸ்பரன்சி ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல போவீங்க, அவங்க ஏதோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டு உங்களை டோட்டலாக சந்தேகப்பட்டுருவாங்க, அல்லது டோட்டலாக சந்தேகப்படுற மாதிரி பேசிடுவாங்க. அந்த வார்த்தைகளால் நீங்கள் ரொம்ப ஹர்ட் ஆகிடுவீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியட்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியட் இந்த பீரியட் தான். இந்த 3, 8 கூடிய சுக்கிர பகவான் மறைவது அத்தனை மோசமான ஒரு விஷயம். அடுத்ததாக இந்த சுக்கிரன் வரைவதை வந்து ஸ்கின் ப்ராப்ளம்னு வச்சுக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். 8 கூடிய சூரிய சுக்கிர பகவான் 8 கூடியவன் மறைவதால் உங்களுக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகிவிடும். முடி கொட்டுறது, அதே மாதிரி கண்ணு, பல்லு, அழகு சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகளில் அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதில் பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் சரியாகிவிடும். மிக அற்புதமான ஒரு தினமாக இந்த மாதமாக இந்த மாதம் என்பது இருக்கும். இந்த சுக்கிரன் மறைவது என்பது. அதே நேரத்தில் ஐடி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பணியில் வந்து வெளிநாட்டு யோகங்கள் கிடைப்பது, ஐடி சம்பந்தப்பட்ட துறையில் ரெகக்னேஷன் கிடைக்கிறது போன்றவைகள் ஏற்படும். இனிப்பு கடைகள், இனிப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, வியாபாரங்கள் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சுக்கிரன் அப்படின்னாலே ஏஐ டெக்னாலஜி, வர்த்தகம், அதே மாதிரி வெள்ளி வியாபாரம் செய்பவங்க, இப்போ தங்க, இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன், அதே மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க, இவர்களெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய பீரியட்னா அது இந்த பீரியடு தான். சுக்கிரமூர்த்தியினுடைய இந்த பீரியடில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்ததாக இந்த சுக்கிரன் வந்து நீச்சம் என்பது சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க பாருங்கள், அவர்களுக்கு ஒரு இனிப்பு செய்தி, அவர்களுக்கு நல்ல நேரம் இது. சுகர் ஒரு நீச்சம் என்பது சிலருக்கு நல்ல செய்தி, சிலருக்கு கெட்ட செய்தி. ஸோ இந்த சுக்கிரன் நீச்சம் என்பது இவங்களுக்கு வந்து நல்ல செய்தியாக அமைகிறது. சுக்கிரனால இந்த இனிப்பு வியாபாரம் செய்பவர்கள் அவர்களெல்லாம் நல்ல செய்தி. அது மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாரும் அதுக்கெல்லாம் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்படுறது சுகர்னால அவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி. சுக்கிரன் எப்பெல்லாம் உச்சமாக வர்றோ பாருங்க, 6 கூடியவன் சுக்கிரனாக வச்சுக்கிட்டு உச்சமாக வரவங்களுக்கெல்லாம் அப்போ என்ன ஆகும், சுகர் கண்டிப்பாக வரும். ஸோ சுக்கிரன் நீச்சமாகிறது ஒரு வகையில் சர்வதேசத்துக்கே நல்லது தான். அவர் தான் சுகரை உண்டாக்குற இன்டியூஸ் பண்ணுறவர். கடகராசிக்காரங்க, கடக லக்னம்லாம் பாருங்க, கண்டிப்பாக சுகர்னால பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா சுக்கிரன் தான் அவங்களுக்கு பாதகாதிபதி. இதெல்லாம் ஏற்படும். அடுத்ததாக இப்போ என்ன நடக்குது, அடுத்த ஒரு விஷயம், சூரியன் நீச்சம். Very good, very good, thank you Suriyan, thank you. நீங்கள் இப்படியே வருஷம் ஃபுல்லாக நீச்சமாகவே ட்ராவல் பண்ணிங்கன்னா நான் ஒரு நாள் 4-5 வீடு கட்டி 7-8 கப்பல் வாங்கிடுவேன். காரணம் என்னென்னா சூரியன் தான் உங்களுக்கு வந்து கெடுதலை, ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி, 6 குடைவன், வியாதி, கடன், கஷ்டம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இன்சார்ஜ் யாருன்னா சூரியன் தான். அந்த ஆள் மறைஞ்சிட்டாரு. Thank you Suriyan, thank you. இது எத்தனை ஒரு அற்புதமான ஒரு செய்தி நண்பர்களே. இது ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த சூரிய பகவானுடைய மறைவு என்பது ஒரு தற்செயலாக இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுடைய மறைவு உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மைகளை தருகிறது என்றால், ஒரு முக்கியமான நன்மை உங்களுடைய ஆறுக்குடையவனாக இருந்து மறைகிறார். அதுதான் பெரிய நன்மை. சந்தோஷம்.
அடுத்ததாக அந்த 6 கூடியவனாக இருந்து மறைவதால் சத்துருக்கள் எல்லாம் ஒழிகிறார்கள். மறைமுக விமர்சனம் செய்கிறவங்க, பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் விமர்சனங்கள்லாம் ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, அவர் வந்து இந்த மாதிரி வந்து நாட்டாம டீச்சர் சொல்ல வேண்டாம், சரி விடுங்க, பெண்கள் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால தெரியுமா உனக்கு, நம்ம நான் ஐயையோ நான் பார்த்துட்டேன்டோ நம்ம நாட்டாம அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பட்டப்பேர் வச்சு விட்ருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கொசிப்ஸ்க்கு முக்கியமான ஆளே இந்த சுக்கிரன் 8 இந்த 6 கூடிய சூரியனால எப்போ பார்த்தாலும் இவங்களை பற்றி கோசிப் போயிட்டே இருக்கும். என்ன நேற்று பார்த்தேன் அண்ணா சாலை போயிருந்தீங்க போல இருக்கே, அப்புறம் என்ன மத்திய மந்திரி பார்க்க போனீங்களா அப்படி, அவர் அங்கே தான் தங்கியிருந்தார், என்னடா இப்படி நம்புறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் மீனராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக நடக்கும். அதனால இதெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து தொந்தரவுகளாக இருக்கும். இந்த 6 கோடியின் மறையும் பொழுது கொசிப்ஸ் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடிய தைரியம் வரும். சமீபத்தில் ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தேன். ஆமாங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க, அதுக்கப்புறமா நம்ம இவர் வந்துட்டாங்க, நிகழ்ச்சி ரொம்ப நீங்கள் தான் வந்து தலைமை ஏற்கணுன்ட்டாங்க. அதுக்கப்புறமா சரி விளக்கு அனுப்பி விடுங்கன்னு குத்து விளக்கு வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. நான் வீட்லேயே குத்து விளக்கு ஏற்றி விட்டு அனுப்பி விட்டேன். அவங்க எடுத்துகிட்டே போய் அங்கே கொண்டாந்து அப்புறமா விழாவை கொண்டாடினாங்க. மத்திய மந்திரி என்னடான்னா இப்போ தான் நாளைக்கு உடனே வரணுன்ட்டாரு, அதுக்கப்புறமா போகலான்னு பார்த்தா அதை பற்றியா அங்கே பற்றியா ஃப்ளைட் விட்டு தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த இது நம்ம ஆளுங்க இருக்காங்க பாருங்க, சும்மாவே பில்டப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த 6 கோடி நீச்சமாகும் போது அன்னை கோவப்படாதீங்கன்னே அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் புகழ் வலையில மாட்டிக்காதீங்க. கூட இருக்கிறவங்க ஏதாவது உசுப்பேத்தி விட்டாங்கன்னா அண்ணே அவனை போய் என்னன்னு கேளுங்க, 2 தட்டு தட்டி விட்டீங்கன்னா அமைதி ஏறுவான். தேவையில்லாமல் யார்ட்டையாவது போய் மாட்டிக்காதீங்க. 6 கோடி ஒரு நீச்சமாகும் போது ரொம்ப தைரியம் வரும், எல்லாரையும் ஃபேஸ் பண்ணலாங்கிற எண்ணம் வரும். இடம் தெரிஞ்சு ஆளை பார்த்து மோதுங்க, ஆளை பார்த்து காலை விடுங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ மீனராசிக்காரர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு பீரியட் என்றால் அது இந்த மாதிரி, அதாவது ரொம்ப நல்ல நேரத்தினால ஏற்படக்கூடிய திமிரு அது மட்டும் வராமல் இருக்கணும். கடனே வராதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்போலேருந்து ஒரு 40 நாளைக்கு உங்களுக்கு லீவு. டெய்லி காலைல எந்திரிச்சோன்னா வியாபாரம் ஓடும், டெய்லி காசு வரும். அது பாட்டுக்கு எடுத்து எடுத்து ஓரம் வைக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. இப்போ மீனராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.